வணக்கம், நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா 2025 புத்தாண்டு ராசி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். முதல்ல இந்த புத்தாண்டு ராசி பலன்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் இனிய மகிழ்ச்சிகரமான புத்தாண்டா இந்த புத்தாண்டு அமைய வேண்டிக்கிறேன், பரமேஸ்வரனை வேண்டிக்கிறேன் அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா உலகத்திலேயே அதி உன்னதமான கடவுள் யாரு அப்படின்னா சிவன். எது கேட்டாலும் தரக்கூடிய கடவுள் யாரு அப்படின்னா அதுவும் சிவன். இப்ப நிறைய பேர் வந்து பாருங்க, இந்த வருடம் இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ் வரும். 2024லேயும் சொன்னாங்க, 2025லேயும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஜோதிடர்கள் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீர்னால வந்து சென்னை எழியும் அது இது, அதில் வந்து ஒரு விதத்தில் உண்மை அப்படின்றது இருக்கு அப்படின்னாலும் நம்ம இறை வழிபாடு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அத்துணையும் மாத்துங்க. அப்ப ஒவ்வொருத்தரும் இந்த 2025 மாலை நேரங்கள்ல வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா விஷ்ணு சஹஸ்ரநாமம் அப்படின்றது உங்களுக்கு பாராயணம் பண்ண முடியும்னா பண்ணுங்க. இல்லைன்னா நீங்க வந்து பார்த்தீங்கன்னா டேப்ல போட்டு விடுங்க. ஏன் அப்படின்னா இந்த விஷ்ணு சஹஸ்ரநாமத்தினோட ஒரு பெருமையை நான் சொல்லலை, காஞ்சி மகாபெரியவா சொல்லியிருக்கா. எப்பெல்லாம் உலகம் சேமமா இருக்கணும், உலகத்துக்கு அழிவு ஏதோ ஒரு ரூபத்துல வருது அப்படின்னு தோணுதோ அப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா விஷ்ணு சஹஸ்ரநாமம் வீட்டுல ஒலிக்க விடுங்க, இல்ல பாராயணம் பண்ணுங்க, எல்லாமே ரொம்ப நல்லபடியா நடக்கும் அப்படின்னு பெரியவா சொன்ன வார்த்தையை யாரும் மறந்துடாதீங்க. முடியும் அப்படின்னா நீங்க படிங்க, இல்லைன்னா வந்து டேப் போட்டு விடுங்க, சரிங்களா? சரி, இந்த புத்தாண்டு எப்படி இருக்கு அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடிங்க இந்த புத்தாண்டுல வந்து பாத்தீங்கன்னா மார்ச் 29 சனி பெயர்ச்சி வருதுங்க. கும்பத்துல இருந்து மீன ராசிக்கு சஞ்சரிக்க போறார் சனி பகவான். அதே மாதிரி பாத்தீங்கன்னா மே மாசம் 14 குரு பெயர்ச்சி. ரிஷபத்துல ஜென்ம குருவா இருக்கிறவர் மிதுனத்துக்கு சஞ்சரிக்க போறாரு, மிதுனத்துக்கு ஜென்ம குருவா போறாரு. மே மாசம் 18ஆம் தேதி வந்து பாத்தீங்கன்னா ராகு கேது பெயர்ச்சி. ராகு கும்பத்துக்கும் கேது வந்து சிம்மத்துக்கும் போறாரு. அது இல்லாம மார்ச் 29ல இருந்து மே மாசம் 18 வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா சனியும் ராகுவும் ஏறக்குறைய 50 நாள் வந்து பாத்தீங்கன்னா மீனத்துல ஒரு சேர சஞ்சரிக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் தான் ரீசன் நிறைய ஜோதிடர்கள் சொல்றது. ஸோ அத்துணையும் வந்து பாத்தீங்கன்னா மாறும் விஷ்ணு சஹஸ்ரநாமம் நம்ம வீட்டுல போடுறது மூலியமா. சரி, இப்ப ஒவ்வொரு ராசிக்கும் இந்த 2025 எப்படி இருக்கு அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடிங்க இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கவங்க நாங்க எங்க சுய ஜாதகத்தை பரிசீலனை பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நான் பேசிட்டு இருக்கும் போதே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து டிஸ்பிளேல இருக்கும். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹைன்னு வாட்ஸ்அப்ல ஒரு மெசேஜ் பண்ணுங்க. ஸ்டாஃப் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, பேசிக்கலாம். கடகத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னாலே சந்திரன் ஆதிக்கம் பெற்ற ஒரு பர்சனாலிட்டி, குரு உச்சமாகக்கூடிய ராசி, என் கடமை பணி செய்து கிடப்பதே அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி இந்த கடகத்தினோட ஒரு கடமையே என்ன அப்படின்னு அவங்க நினைப்பாங்க அப்படின்னா, மற்றவங்க மேல அன்பு செலுத்துறது மட்டுமே எனக்கு வேலை. அந்த அன்பு திருப்பி பிரதிபலனா வரவே வராது, அது ஒன்வேவாக தான் இருக்கும். பியாண்ட் that பரவாயில்ல, எனக்கு திருப்பி கிடைக்குதோ கிடைக்கலையோ அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. நான் எங்கள் ஹஸ்பண்ட்க்கு நல்ல ஒய்ஃபாக இருக்கணும், என் குழந்தைங்களுக்கு நல்ல ஒரு அம்மாவாக இருக்கணும், என் மாமனார் மாமியாருக்கு நல்ல மருமகளாக இருக்கணும், என் நாத்தனாருக்கு நல்ல அண்ணியாக இருக்கணும், என் ஓரவத்திக்கு நல்ல ஒரு கோ சிஸ்டராக இருக்கணும். இப்படி எல்லா விதத்துலையும் வந்து பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ரிலேஷன்ஷிப்பை ரொம்ப பர்ஃபெக்டாக செய்யக்கூடிய அன்பர்கள் தான் இந்த கடகராசி அன்பர்கள். என்ன ஒரு சின்ன விஷயம்னாலும் அழாமல் சொல்ல முடியாது, அழுதுருவாங்க. ரொம்ப சென்சிட்டிவ், ஃபிசிக்கலியை விட மென்டலி ரொம்ப சென்சிட்டிவ் அப்படின்னு தான் சொல்லலாம். அப்படிப்பட்ட கடகராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த 2025 எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி, இந்த அஷ்டமத்து சனியில் போன சனி பயிற்சியில் பட்ட கஷ்டம் கொஞ்சம் நெஞ்சம் இல்லை. நிறைய பேர் அசிங்கப்பட்டீங்க, அவமானப்பட்டீங்க, செய்யாத தப்புக்காக அவசொல். சொசைட்டியில் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மள ரொம்ப கேவலமாக இவங்க கேரக்டர் இதுதானா அப்படின்னு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கேரக்டர் டெட்ரியேஷன் அப்படின்றது நிறைய பேர் பண்ணாங்க. உண்மை என்ன அப்படின்னா எந்த தப்புமே நீங்கள் செய்யல, செய்யாத தப்புக்கு அசிங்கப்பட்டீங்க, செய்யாத தப்புக்கு அவமானப்பட்டீங்க. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா இத்தினூண்டு தப்பு செஞ்சாங்க, அதை இவ்வளோ பெருசாக கண்ணு மூக்கு காது வாயெல்லாம் வச்சு அவங்கள ரொம்ப கேவலப்படுத்தினாங்க. அதுக்கும் மேலே நிறைய கடகராசி அன்பர்கள் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே ஒரு மிஸ்கம்யூனிகேஷன், ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே ஒரு இடைவெளி, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் நிறைய பேர் ஒரே வீட்டில இருந்து பிரிஞ்சு இருக்காங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பிரியவே பிரிஞ்சுட்டாங்க, நிறைய பேர் டிவோர்ஸே பண்ணிட்டாங்க. பசங்க கூட ஒரு பெரிய கான்ஃப்ளிக்ட், பிள்ளைங்க நிறைய கடகராசி அன்பர்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளைங்க கல்யாணம் பண்ணின்னு போயிடுச்சு, பிள்ளைங்க ஓடி போயிடுச்சு, பிள்ளைங்க சொல் பேச்சு கேட்கல, இப்படி ஏகப்பட்ட விஷயம். பிள்ளைங்க வந்து வெளியே சொல்ல முடியாத நிறைய கஷ்டங்களை கொடுத்தாங்க. ஒரே நாள் 10 வருஷம் நான் ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சதாங்க, ஒரே நாளில் என்னை வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. நிறைய பேர் வேலையை இழந்தாங்க, குடும்பத்தை இழந்தாங்க, நிறைய அவமானப்பட்டாங்க, அசிங்கப்பட்டாங்க, எல்லாமே பட்டுட்டீங்க. படுறதுக்கு இனி ஒன்றுமே இல்லை. குனிஞ்சி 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 கூடு வளைஞ்சிருச்சு. கவலைப்படாதீங்க, 90 டிகிரியில நிற்கிற காலம் வந்துருச்சு அப்படின்னா எப்படி அப்படின்னா, சனி பகவான் உங்களுக்கு 9ஆம் பாவம் மீனம் பாக்கியஸ்தானத்துக்கு போறார். கும்பத்துல இருந்து மீனத்துக்கு போறது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பாக்கிய சனியா வராரு அப்படின்னு சொல்லலாம். இந்த பாக்கிய சனியா வரக்கூடியவர் என்ன பண்ணுவாருன்னா நிறைய பாக்கியங்களை கொடுப்பார். இப்ப நான் ஒரு வேலைக்கு போறேன், முதல்ல நான் எந்த வேலைக்கு போனாலும் அந்த வேலை நான் தொட்டதெல்லாம் தொடங்காம இருந்துச்சு. இப்போ நான் தொட்டதெல்லாம் தொடங்கும், நான் என்னென்னலாம் தோன்றனோ அத்தனையும் தொடங்கும். எனக்கு ஆவாது ஆயிடும், நடக்காது நடக்கும், முடியாது முடியும், நினைச்சு பார்க்க கூடாது, நினைச்சு பார்க்க முடியாது கூட இது வரைக்கும் நான் நினைச்சதே இல்லை பையனா, அதெல்லாம் எனக்கு கிடைக்காது, எனக்கு தெரியும், அது கூட கிடைக்கும். ஸோ எல்லா ஆங்கிள்லையும் ஒரு பாக்கியத்தையும் அதிர்ஷ்டத்தையும் ஒரு மேன்மையும் இந்த பாக்கிய சனி கொடுப்பார். சூப்பராக இருக்குது, எக்ஸ்ட்ராடினரியாக இருக்குது, கவலைப்படாதீங்க, சரிங்களா? உங்களுக்கு சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா 7ஆம் பாவத்துக்கும் 8ஆம் பாவத்துக்கும் அவன் தான் அதிபன், அதாவது லார்ட் ஆஃப் 7 and 8.
7 வந்து பார்த்தீங்கன்னா கலத்திரஸ்தானம், 8ஆம் பாவம் வந்து பார்த்தீங்கன்னா துஷ்தானம். ரெண்டுத்துக்கும் அதிபன் யாரு அப்படின்னா சனி பகவான். அவன் இப்போ 9ஆம் பாவம் பாக்கியஸ்தானத்துக்கு போறான். சரிங்களா? அந்த பாக்கியஸ்தானத்துக்கு போறதுனால இவ்வளோ பாக்கியங்கள் எல்லா விதத்துலையும் ப்ளஸ், எல்லா விதத்துலையும் ப்ளஸ் அப்படின்றது கொடுப்பான். அது கல்யாணமானா இருக்கட்டும், தொழிலானா இருக்கட்டும், குடும்பமானா இருக்கட்டும், சொசைட்டியானா இருக்கட்டும், எல்லாத்துலேயும் மரியாதை, மதிப்பு, அந்தஸ்து, அதில் அதிர்ஷ்டம் அப்படின்றத அவன் ஏற்படுத்துவான். அதுக்கு அடுத்து வந்து பாருங்க, சனியினோட பார்வை, சனி பகவானோட பார்வை 3ஆம் பாவத்தை பார்க்குது. 3ஆம் பாவம் அப்படின்றது வந்து பாருங்க இளைய சகோதர தைரியஸ்தானம். பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா சனி பலம் அடையக்கூடிய இடம் இளைய சகோதர தைரியஸ்தானம், 3ஆம் பாவம். அங்கே சனி ரொம்ப ஸ்ட்ரென்தன் ஆகும், அவனோட பார்வைக்கும் நல்ல ஸ்ட்ரென்தன் இருக்கும். அப்போ ஸ்ட்ரென்த் அப்படின்றது வரும். அப்போ நம்மளுக்கே ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கும், எவ்வளவோ பார்த்துட்டேன் போடா, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா நான் பார்த்துப்பேன் போ அப்படின்ற ஒரு மனோ தைரியம் நம்மளுக்கு சனி பகவானே கொடுப்பாரு. அவர் தான் நம்மளுக்கு எடுத்தாரு, அவரே கொடுப்பாரு. அவருக்கு வேலையே அதுதான். செஞ்ச தப்புக்கு ஏற்ற மாதிரி கெடுப்பாரு, செஞ்ச நல்லதுக்கு ஏற்ற மாதிரி திருப்பி கொடுப்பாரு, திருப்பி செஞ்ச தப்புக்கு ஏற்ற மாதிரி கெடுப்பாரு. இப்படி அவர் மாற்றி மாற்றி செஞ்சுட்டே இருப்பார். பட் ஆனால் கரெக்டாக நீங்கள் என்ன செஞ்சீங்களோ அதுக்கான பலனை ஒரு எல்லளவும் குறையாம கொடுப்பார். அப்ப இந்த சனி 3ஆம் பாவத்தை பார்க்கறதுனால நம்மளுக்கு ஒரு அபரிவிதமான தைரியத்தை கொடுப்பார். அதுக்கப்புறம் நம்மளோட சிஸ்டர்ஸ், முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா எங்க சிஸ்டர்ஸ் எங்க பிரதர் இருக்காங்கன்னா இவ்வளவு நாள் வரைக்கும் அவங்களாம் எங்க இருந்தாங்கன்னே தெரியாது. அட இருந்தாங்கம்மா, நடுவுல பிரிஞ்சுட்டாங்கம்மா, அஷ்டம சனி போது இப்ப திருப்பி வந்து ஒட்டிப்பாங்கம்மா. ஒட்டி என்ன பண்ணுவாங்க, ஹெல்ப் பண்ணுவாங்க. நிஜமாவே நிஜமாவே வந்து பாத்தீங்கன்னா ஹெல்ப் பண்ணுவாங்க, ஒரு சப்போர்ட்டிங்கா இருப்பாங்க. அந்த சப்போர்ட் அப்படின்றது வந்து பாக்குறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது பிசிக்கல் சப்போர்ட்டாகவும் இருக்கலாம், மென்டல் சப்போர்ட்டாகவும் இருக்கலாம், மாரல் சப்போர்ட்டாகவும் இருக்கலாம். இப்படி எல்லா விதத்துலையும் ஒரு சப்போர்ட் அப்படின்றது நம்மளோட இளைய சகோதர சகோதரிகள் செய்வாங்க. அதுக்கப்புறம் வந்து பாருங்க, சனியினோட பார்வையை 6ஆம் பாவத்தை பார்க்குறாரு. 6ஆம் பாவத்தை பார்க்குற சனி, 6ஆம் பாவம் அப்படின்றது என்ன அப்படின்னா ருண ரோக சத்ருஸ்தானம். அப்ப நம்ம இந்த அஷ்டமத்து சனியும் போது நிறைய கடன் வாங்கணும். கடன் வாங்கி கடனை திருப்பி செலுத்த முடியாம அசிங்கப்பட்டோம், அவமானப்பட்டோம், கஷ்டப்பட்டோம், துக்கப்பட்டோம், துயரப்பட்டோம், இஎம்ஐ கட்ட முடியலையேடா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மனசுக்குள்ள குமுறணும். அதெல்லாம் அவரே தீர்த்து வைப்பார். ஓகேங்களா? அது எப்படி அப்படின்னா, பூர்வீகத்துல சொத்து ஏதாவது இருக்கு அப்படின்னா அந்த சொத்தை விற்க முடியாம கஷ்டப்பட்டீங்க இல்லைங்களா? சொத்து இருக்கு, அந்த சொத்தை விற்று நம்ம காசு கட்டினா கடன் அடைஞ்சிடும், விற்கிறதுக்கு ரேட்டு போக மாட்டேங்குதே, நம்ம கஷ்டத்துல இருக்கோம்னு தெரிஞ்சு அவன் அவன் 10 ரூபா ஒரு ப்ராப்பர்ட்டியை வந்து பாத்தீங்கன்னா 5 ரூபாய் கேட்குறானே, 8 ரூபாய் கேட்டால் கூட கொடுக்கலாம், 5 ரூபாய் கேட்குறானே அப்படின்ற மாதிரி யோசிக்கிறீங்க பார்த்தீங்களா? அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி இருக்கவங்களுக்கு சனி பகவான் அந்த ப்ராப்பர்ட்டியை விற்று நம்மளுக்கு அந்த கடனை செலுத்த வைப்பார். இல்லை அப்படின்னா நம்ம சொந்தம் பந்தம் யாராவது கொடுப்பாங்க, இல்லைன்னா ஏதோ ஒரு விதத்துல காசு கொடுப்பார், ஏதோ ஒரு விதத்துல வருமானம் அப்படின்னு கொடுப்பார். கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அந்த கடனை நம்ம அடைப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா ருண ரோக. ரொம்ப நாளா இந்த அஷ்டமத்து சனி 2.5 வருஷத்துல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இடுப்பு எலும்பு சார்ந்த பிரச்சனைகள், முதுகு தண்டுவடை சார்ந்த பிரச்சனைகள், கழுத்து எலும்பு தேய்மானம், கால் வந்து ஆக்சிடென்ட் ஆகுச்சு, ராடு வச்சோம், சும்மா பிள்ளைங்க ஓடிச்சுப்பா உளுந்துச்சுப்பா எழுந்துச்சுப்பா, காலில் ஆஸ்டியோமைலிட்டிஸ் வந்துடுச்சு, ஆஸ்பத்திரியில இவ்வளோ செலவாச்சு, இப்படி நிறைய விஷயம் இருக்குது பார்த்தீங்களா? இது எல்லாத்துக்கும் அவரே வந்து தீர்வு அப்படின்றது கொடுப்பார். அதுக்கும் மேலே நம்ம நல்லா பழகி இருந்தவங்க எதிரியா மாறினாங்க பார்த்தீங்களா? இவங்க இப்போ அவங்க ஃப்ரெண்ட்ஸாக மாறிடுவாங்க அப்படின்றத விட அவங்க பெருசாக நம்மளை கண்டுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். புரியுதுங்களா? ஸோ இதெல்லாம் வந்து பாருங்க சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் வந்து பாருங்க, சனியினோட பார்வை 11ஆம் பாவத்துல விழுது. இந்த 11ஆம் பாவத்துல விழுற சனி என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா லாப சனி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த லாப சனி நீங்க என்ன தொழில் செய்றீங்க, என்ன தொழில் செஞ்சாலும் அந்த தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேன்மை, ஒரு முன்னேற்றம், நல்ல வசதி. செய்கிற தொழில் எவ்வளோக்கு எவ்வளோ உழைக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ லாபம் அப்படின்றத அவர் ஏற்படுத்தி கொடுத்துருவார். புரியுதுங்களா? சரி, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் 12ஆம் பாவம். குரு பகவான் 12ஆம் பாவம் விரயஸ்தானத்துல குரு. அப்போ நம்மளுக்கு கொஞ்சம் விரயத்தை கொடுப்பார். அந்த விரயம்ன்றது குடும்பத்தில் ஒரு நல்ல விஷயம் நடக்கலாம், கல்யாணம், காட்சி, கோலம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிள்ளைங்களை ஃபாரின் அனுப்புறது, பிள்ளைங்களுக்கு நகை வாங்குறது, பொண்ணு சின்ன குழந்தை தான் இருக்குன்னா பொண்ணுக்கு பர்த்டே பார்ட்டி செலிப்ரேட் பண்ணுறது, இப்படி ஏதாவது ஒன்று சுப செலவு, வீடு வாங்குறது, கார் வாங்குறது, இந்த மாதிரி ஏதோ ஒன்று நம்மளுக்கு சுப செலவு, விரயஸ்தானம், விரய குரு, பெருசாக நெகட்டிவ் இம்பேக்ட் அப்படின்றதும் இருக்குது. பட் அதை நம்ம யோசிக்க வேண்டாம், பாசிட்டிவ் மட்டும் பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து வந்து பாருங்க, ராகு கேது. ராகு பகவான் 8ஆம் பாவம், கேது பகவான் 2ஆம் பாவம். இந்த ராகு 8 துஷ்தானத்துல ராகு. இந்த துஷ்தானத்துல ராகு அப்படின்றவர் என்ன பண்ணுவாரு அப்படின்னா நம்மளை ஏதாவது ஒரு விதத்துல அசிங்கம் அப்படின்றது பட வைப்பார். இந்த துஷ்தான ராகுக்கு நம்ம ஒரு உதாரணம் சொல்லலாம். எப்படி அப்படின்னா நம்ம எல்லாருக்கும் தெரியும், பஞ்சபாண்டவர்கள் வந்து அஞ்ஞான வாசம் இருந்தாங்க. அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா திரௌபதிக்கு அவங்க அப்பன் வந்து, அவங்க தகப்பன் வந்து பாத்தீங்கன்னா சுயம்வரம் வச்சான். அப்ப அந்த சுயம்வரம் வைக்கும்போது கிருஷ்ண பரமாத்மா திரௌபதி கூட இருப்பாரு. அப்ப அர்ஜுனனுக்கு சொல்லுவாரு, சுயம்வரம் வருது வந்து கலந்துக்கோ அப்படின்னும் போது அர்ஜுனன் வந்து பாத்தீங்கன்னா ஆண்டி கோலத்துல இருப்பா, வந்து கலந்துக்க வைப்பா. அந்த சுயம்வரமே ஒரு வித்தியாசமா இருக்கும். ஓடுற தண்ணி ஒரு சின்ன இது மாதிரி பெரிய தொட்டி கிணறு மாதிரி ஒண்ணு வச்சு அதுல வந்து பாத்தீங்கன்னா மீன் வந்து ஓடுற மாதிரி தெரியும். ஆனா அந்த கிணறுல வந்து மீன் இருக்காது, அந்த தண்ணியில மீன் இருக்காது. மீன் வந்து பாத்தீங்கன்னா அண்டத்துல ஓடிட்டு இருக்கும். இந்த தண்ணியில பார்த்து அந்த மீனை வந்து நம்ம வந்து அம்பு எய்தணும். இது ஓடிட்டே இருக்க, ஸ்பீடா ஓடிட்டு இருக்க மீன்ல வந்து அம்பு எய்தணும் இப்படின்ற மாதிரி ஒரு விசித்திரமான ஒரு போட்டி வச்சிருப்பாங்க சுயம்வரத்துக்கு. அப்ப அர்ஜுனன் வருவான், துரியோதனும் வருவான், கர்ணனையும் கூட்டிட்டு வருவான், நீ கலந்துக்கோ அப்படின் போது கர்ணன் வந்து அந்த வில்லை எடுப்பாரு. அம்பு எடுத்து வில்ல இது பண்ணும்போது திரௌபதி கிருஷ்ணர் வந்து அவருக்கு வந்து ஹிண்ட் கொடுப்பாரு. அப்ப திரௌபதி சொல்லுவா, வேசினோட மகன், தேரோட்டினோட மகன் வந்து பாத்தியானா என்னோட சுயம்வரத்துல கலந்து கூடாது, நான் வந்து ராஜ வம்சத்தை தான் கலந்துக்க வைப்பேன் அப்படின்பா. அப்ப வந்து துரியோதனன் வந்து அவனுக்கு தனி ராஜ்யமே கொடுத்துருப்பான். இருந்தாலும் அவ அந்த வார்த்தை சொல்லுவா, நீ வந்து ராஜகுலம் இல்லை இல்லையா, நீ வந்து தேரோட்டினோட மகன் தானே அப்படின்னு. அவங்க அம்மா வந்து வேலை செய்வாங்க அரண்மனையில. அப்பா வந்து பீஷ்மருக்கு வந்து தேரோட்டியா இருப்பாரு. அதனால அவ அந்த வார்த்தை சொல்லுவா. அப்ப அசிங்கப்படுவான். யாரு? கர்ணன் வந்து ரொம்ப அசிங்கப்படுவாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனன் வருவாரு. அர்ஜுனன் வந்து அந்த இதை என்ன சொல்றது, அந்த போட்டியில வந்து ஜெயிப்பாரு. ஜெயிச்சு வந்து பாத்தீங்கன்னா திரௌபதி கல்யாணம் பண்ணிப்பாரு. அப்ப அந்த மாதிரி ராகு 8ஆம் பாவத்துல இருக்கும்போது அவர் ஒண்ணுமே பண்ண மாட்டார். கர்ணன் என்ன பண்ணார்? ஒண்ணுமே பண்ணல, சுயம்பரத்துல கலந்துக்கிறாரு. அப்பா அவருக்கு ராஜ்யம்னு ஒண்ணு இருந்துச்சு, அவர் ராஜா தானே. இருந்தாலும் அவர் பிறந்த குலத்தை வச்சு அவர் வந்து ராஜ குலத்துல தான், குந்தினோட மகன் தான். பட் இருந்தாலும் தெரியாது இல்லையா, இது கிருஷ்ணருக்கு தெரியும். அங்க அவரோட மாயாஜாலம் மாயா வித்தைகள் திரௌபதிக்கு தெரியாது இல்லையா, அதனால அசிங்கப்பட்டாங்க பாத்தீங்களா. அந்த மாதிரி இது எதுக்கு சொல்ல வரேன், சம்பந்தமே இல்லாம நம்ம அசிங்கப்படும். 8ஆம் பாவம் ராகு சம்பந்தமே இல்லாம அசிங்கப்படும். முக்கியமா வந்து பாருங்க, ஆப்போசிட் ஜெண்டர் நீங்க வந்து பாத்தீங்கன்னா கடகம் நிறைய அசிங்கப்பட்டுட்டீங்க, இனி ஒன்றும் இல்லை. பட் இருந்தாலும் கடகம் நீங்க ஜென்னா இருந்தா லேடிஸ் விஷயத்துல, லேடிஸா இருந்தா ஜென்ஸ் விஷயத்துல கொஞ்சம் காஷியஸா இருங்க. இந்த மாதிரி சம்பந்தமே இல்லாம ஒரு சின்ன அசிங்கம் அப்படின்றது வரத்துக்கு வாய்ப்பு உண்டு 8ஆம் பாவம் ராகு. அதுக்கப்புறம் கேது 2ஆம் பாவம். கேது 2ஆம் பாவம் அப்படின்றது தன குடும்ப வாக்குஸ்தானத்துல கேது. தன குடும்ப வாக்குஸ்தானத்துல கேது என்ன பண்ணுவாரு அப்படின்னா, நம்ம ஃபேமிலியோட நம்மளுக்கு பெருசா அட்டாச்மெண்ட் அப்படின்றது இருக்காது. குடும்பத்துல இருக்கவங்க எல்லாரும் இப்ப ஒரு வீட்டுல வந்து பாருங்க, அப்பா அம்மா 2 பசங்க இருக்காங்கன்னா அப்பா ஒரு விதமா வியர்டா பிஹேவ் பண்ணுவாரு, அம்மா ஒரு விதமா வியர்டா பிஹேவ் பண்ணுவாங்க, பசங்க ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. அப்ப நம்ம தான் குடும்ப தலைவி அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நம்ம எல்லாரையும் வந்து சரி பண்ணணும். அதாவது நம்ம அப்பா, நம்ம அம்மா, நம்ம பசங்க, இல்லை நம்ம இப்ப நீங்க உங்க ஹஸ்பண்ட் 2 பசங்க தான் இருக்காங்கன்னா ஹஸ்பண்ட் ஒரு விதமா பிஹேவ் பண்ணுவாங்க, பசங்க வந்து என்ன பண்ணுதுங்கன்னே நம்மளுக்கு தெரியாது, அதுங்க என்ன செய்யுதுங்க, கதவு போய் கம்முன்னு கதவு சத்தாப்பால் போட்டுக்கோங்க, இல்லை தனி ரூம்ல இருந்தால் தனி ரூம்லயே அடைஞ்சிருக்கோங்க, வெளியிலேயே வராதுங்க, ஃபோனே நோண்டின்னு இருக்குங்க. இந்த மாதிரி விஷயத்துலெல்லாம் கொஞ்சம் காஷியஸாக இருக்கீங்க அப்படின்னா பிரச்சனை கிடையாது. அப்ப பாக்கிய சனி நிறைய நல்லதை கொடுத்தாலும் ராகு இந்த மாதிரி கர்ணன் அசிங்கப்பட்ட மாதிரி ஒரு சில அசிங்கத்தை நம்மளுக்கு தரத்துக்கு ரெடியா இருப்பாரு. பட் இருந்தாலும் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா பரிகாரங்கள் அப்படின்னு பல விதமா இருக்கதான் செய்து. இந்த ராகுவை பசிஃபை பண்றதுக்கும் நல்ல பரிகாரம் இருக்குங்க. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சனி நல்லா இருக்காரு, சனி வந்து நம்ம பெருசா யோசிக்கணும் அப்படின்றதுல. பட் இருந்தாலும் இந்த கஞ்சி ஒண்ணு கொடுக்கறது மூலியமா 9 கிரகங்களும் பசிஃபை ஆவாங்க. அதுக்கும் மேல 33 கோடி தேவர்களும் பிரீத்தி ஆவாங்க. அது என்ன அப்படின்னா, உளுந்து இருக்கு பார்த்தீங்களா, கருப்பு உளுந்து தொட்டோட எடுத்துக்கோங்க. தொட்டோட எடுத்துட்டு நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு 3 டம்ளர் உளுத்தம்பருப்பு இல்லை 2 டம்ளர் உளுத்தம்பருப்பு ஊற வச்சிடுங்க. மறுநாள் காலையில அதை மிக்சியில் போட்டு அரைச்சி நல்லா ஒரு 5 லிட்டர் தண்ணி போட்டு நல்லா காய்ச்சிங்க. உளுந்தங்களி நல்லா கெட்டியாக வந்துடும். வரும்போதே நல்லா இவ்வளோ வெல்லம் போடுங்க, தேங்காய் துருவி போடுங்க. கொஞ்சம் ஆறுன பின்னாடி ஒரு 5-6 வாழைப்பழம் போட்டுட்டு கையில் நல்லா இது பண்ணிட்டு பசுக்கு எடுத்துகிட்டு போய் வைங்க. பசு வந்து இந்த உளுந்தங்கஞ்சி குடிக்கிறதுனால ஃபர்ஸ்ட் ராகு பிரீத்தி ஆவார். 33 கோடி தேவர்களும் பசுல இருக்காங்க. 33 கோடி தேவர்களோட கருசனமோ அனுகிரகமோ ஆசிர்வாதமோ உங்களுக்கு கிடைக்கும். எங்க ஒரு பசுல 33 கோடி தேவர்களா இருக்காங்க, நான் நம்ப மாட்டேங்க. அட ஒரு 3 தேவர்கள் கொடுத்தா இருக்கட்டுமே, அந்த 3 தேவர்களோட ஆசிர்வாதம் அப்படின்றது கிடைக்கும் தானே. முக்கியமா உளுந்தங்கஞ்சி வைக்கிறதுனால ராகு பிரீத்தி ஆவார், 9 கிரகங்களும் பிரீத்தி ஆவாங்க. அப்புறம் என்ன இருக்கு? பெருசா அடமெண்ட் ஆர்குமெண்ட் அப்படின்றது வேண்டாம். நம் முன்னோர்கள் முட்டாள்கள் இல்லை. எந்த ஒரு பரிகாரமும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொல்றாங்க, முன்னோர்கள் சொல்றாங்க அப்படின்னா அதுல வந்து நிறைய விஷயம் நல்ல விஷயம் இருக்கதான் செய்து செய்யுங்க, கண்டிப்பா நல்லது அப்படின்றது நடக்கும். கடகம் கவலையே தேவையில்லை அப்படின்னு தான் சொல்லலாம். எக்ஸ்ட்ராடினரியா இருக்கு. ராகு மட்டும்தான் கொஞ்சம் இன்ட்ரன்ஸ், ராகு கேது, அதுக்கும் நான் உங்களுக்கு பரிகாரம் சொல்லியிருக்கேன். வாழ்த்துக்கள்.